வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பதினொன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மகளிருக்கு ட்ரைனிங் அரசின் புதிய திட்டம். டிஎன்சிடிடபிள்யூ மூலம் பதினொன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் பெண்களுக்கு நிதிச்சார் கல்வி பயிற்சி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிதிச்சார் திறனை வளர்ப்பது, வட்டி மானியம், வங்கிக் கடன் உள்ளிட்ட சேவைகளை சுய உதவிக் குழுவினர் எளிதில் பெற இத்திட்டம் உதவி செய்யும். இதற்கான சிறப்பு முகாம்களுக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐம்பது கோடி ஒதுக்கியுள்ள நிலையில் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் இந்த பயிற்சியை முடிக்க டிஒய் சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். ஆர்பிஐ புதிய ஆளுநர் நியமனம். ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் நாளையுடன் ஓய்வு பெறும் நிலையில் மத்திய அரசின் வருவாய்த்துறை செயலராக இருக்கும் சஞ்சய் மல்கோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். டிசம்பர் பதினோராம் தேதி முதல் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவர் பதவியில் இருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரைவில் ஆர்பிஐயில் பல மாற்றங்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்குகிறது புத்தக கண்காட்சி. சென்னையில் ஆண்டுதோறும் நடைபெறும் புத்தக கண்காட்சி இந்த ஆண்டு வரும் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் இக்கண்காட்சி நடைபெறவுள்ளன. ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை இக்கண்காட்சி நடைபெறவுள்ளன. இணை துணை அமைச்சர் முத உதயநிதி ஸ்டாலினும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் தொடங்கி வைக்க உள்ளனர். மொத்தம் தொள்ளாயிரம் அரங்குகள் அமைக்கப்பட உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசில் நூத்தி பத்து காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் நூத்தி பத்து பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளன. மென்பொருள் இன்ஜினியர்கள், தகவல் பாதுகாப்பு அதிகாரி பணியிடங்களுக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எழுத்துத் தேர்வு, நேர்முக தேர்வுகள் உள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot I B P S online dot I B P S dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். N L C இந்தியா நிறுவனத்தில் புதிய வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. அசோசியேட்ஸ் அட்வைசர் பணிக்கான காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவது குறித்து புதிய அறிவிப்பு ஒன்றை N L C India limited நிறுவனம் தற்போது வெளியிட்டுள்ளது. இப்பணிக்கென காலியாக உள்ள ஒரு பணியிடம் நிரப்ப உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot N L C India dot com limited என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.